பௌர்ணமி தினத்தில் தையிட்டி விகாரை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். யாழ்ப்பாணத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. தமக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கான வேலை திட்டம் தயாரிக்க கோரி கிராம உத்தியோகத்தர்கள் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுப்பு. சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கல். தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் பௌர்ணமி நாளான இன்று வியாழக்கிழமை விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்ட இடத்திற்கு சென்ற போலீசார் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதம் செய்தனர். காணி உரிமையாளர்கள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று காலை ஊடக சந்திப்பை நடாத்தினார். இதன்போது புதிய தமிழரசு கட்சியின் உருவாக்கம் தொடர்பான விவகாரம் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் பட்டுலந்த படுகொலை, தமிழின படுகொலை விவகாரம், மாகாண சபை தேர்தல், அனுர அரசு விவகாரம் மற்றும் இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயம் தொடர்பிலும் கருத்து வெளியிட்டுள்ளார்.
நான் நானோ சுமந்திரனோ பதில் தலைவர் பதில் செயலாளராக இருப்பது ஏதோ புதுசாக ஒன்றும் செய்யலை. இது ஜாப்பு, கட்சியினுடைய ஜாப்பின் அடிப்படையில், அந்த ஜாப்பு தந்த செல்வா காலத்தில் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் இருந்து அமலில் இருக்கிற ஜாப்பின் அடிப்படையில், அது வார்த்தைக்கு வார்த்தை ஜாப்பின் அடிப்படையில் தான் நான் பதில் தலைவராகவும் சுமந்திரன் பதில் செயலராகவும் இருக்கிறோம். இதில் நம்ம ஏதாவது ஜாப்பை குளறுபடி செய்தோ புதுசாக திருத்தி அமைச்சோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பதவிக்கு வேற இல்லை. அப்போ இதெல்லாமே ஒரு விஷமத்தனமான செயல்பாடு. மக்களுக்கு எங்களை பற்றி ஒரு பிழையான ஒரு அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் மாகாண சபை முறைமையோடு ஏனைய விடயங்களையும் நாங்கள் இந்திய பிரதமரது கவனத்திற்கு கொண்டு வருவோம். வத்தலண்ட இது அந்த காலத்திலேயே, எனக்கு தெரிஞ்ச காலத்திலேயே அது ஒரு டோர்ச்சர் கேம்ப் என்று சொல்லி பேசப்பட்டதும், அதில் இப்போ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அவர் இளமை காலத்தில் அவருடைய தொடர்பு இருந்ததாகவும் பேசப்பட்டு தான் வந்திருக்கு. அந்த அறிக்கையும் கிட்டத்தட்ட இந்த அந்த ஆணைக்குழு அறிக்கையும் அவ்வாறான ஒரு நிலையைத்தான் உறுதிப்படுத்தி இருக்குது. ஆனபடியால் இது காலங்கடந்ததானாலும் இந்த உண்மையேக்கான வழிகொண்டு வந்து அதை பகிரங்கப்படுத்தி அரசாங்கம் செய்வது தான் சரி என்று நான் நினைக்கிறேன்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதை எதிர்த்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் ஊழியர்கள் முன்னெடுத்து வந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பின்னர் இன்று முதல் வேலை நிறுத்தத்தை கைவிடுவதற்கு தீர்மானித்ததாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
இன்று நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
நாளை காலையில் நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இன்று எங்களுக்கு தெரிகின்றது ஒரு விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். சிறுவர் பராமரிப்பு நிலையங்களா அல்லது தாய்சேய் நலன் பொது சங்கங்களா அல்லது பெண்கள் அமைப்பா, விளையாட்டு கழகங்களா அல்லது அனைத்தையுமே செய்கின்ற நிறுவனங்களே வேறு எதுவுமல்ல உள்ளூராட்சி சபைகளாகும். அப்போ அந்த சபைகளுக்கு நாங்கள் கேட்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம், அவைகளை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அவைகளிலும் இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த அதிகார துஷ்பிரயோக பிடியிலிருந்து மீட்கின்ற தேவை இருக்கின்றது. அவைகளையும் இதுநாள் வரைக்கும் தான் தோன்றித்தனமான தலைமைத்துவத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக உண்மையான மக்களோடு மக்களோடு செயற்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை நியமித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது இவ்வாறான நிறுவனங்கள் இருக்கின்ற தலைவர்கள் அனைவருமே மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தினார்களே தவிர தாங்களுக்கு தேவையான முறையில் இந்த இந்த நிறுவனங்களை கொண்டு சென்றார்களே தவிர தாங்களுடைய தனிப்பட்ட அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லது தனி நபர்கள் கட்சிகளுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்காகவே இவைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்களே தவிர மக்களுடைய அல்லது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியோ அல்லது அதனுடைய முன்னேற்றத்தையோ அல்லது அந்த முன்னேற்றத்துக்கான நல்ல அடித்தளத்தை இடுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்பது மக்களுடைய குற்றச்சாட்டாகும். சபைகளையுமே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று என்பதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு.
தமக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு கோரி கிராம உத்தியோகத்தர்களும் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளனர். கிராம உத்தியோகத்தர்களின் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் பெண்கள் எனவும் கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது மக்கள் நடமாட்டம் இல்லாத பிரதேசங்களில் அமைந்துள்ளதாகவும் இதனால் பெண் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்புக்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு கேட்டுக்கொண்டு இன்று வியாழக்கிழமை முதல் இரவு நேர அனர்த்தங்கள், உயிரிழப்புகள் உட்பட சகல கடமைகளில் இருந்தும் விலகிக் கொள்வதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் திரு நெவில் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வாரத்திற்கு ஒருமுறை அலுவலகத்தில் தங்க ஒதுக்கப்பட்டுள்ள மூன்று நாட்களிலும் காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மட்டுமே அலுவலகத்தில் தங்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாணத்தில் இன்று மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணி தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக கும்பலை சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான புகுடு கண்ணா என அழைக்கப்படும் புஷ்பராஜா என்பவரின் சகோதரனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இந்தியாவிற்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இராணுவ முகாம்களில் இருந்து தப்பிச் சென்ற இருபது இராணுவ வீரர்கள் கண்டி, கடுகஸ்தோட்டை, அலவத்கொடை ஆகிய இடங்களில் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தப்பியோடிய இராணுவ வீரர்கள் கண்டி பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் பணிபுரிந்து வந்துள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வருடாந்த கச்சதீவு திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நாளையும் நாளை மறுதினமும் கச்சதீவு திருவிழா நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கடற்படையினரின் உதவியுடன் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து மூவாயிரம் பக்தர்களும் இலங்கையிலிருந்து நான்காயிரம் பக்தர்களும் கச்சதீவு திருவிழாவில் கலந்து கொள்ளவுள்ளனர். திருமண பதிவு செய்யாமல் கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்களுக்கு நேற்று தெனியாயாவில் திருமண பதிவு செய்து கொடுக்கப்பட்டது. இதன்போது பல குடும்பங்களுக்கு திருமண சான்றிதழ் வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பிறப்புச் சான்றிதழ், அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட கடத்தொழில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். புதிய சட்டமூலத்தை நாம் எதிர்க்கின்றோம். ஐரோப்பிய நாட்டு பிரதிநிதிகளை கூப்பிட்டு கடல் வளத்தை கூறு போட்டு குத்தகைக்கு கொடுக்கின்ற சூழ்ச்சிகளை புதிய அமைச்சரும் அரசும் முன்னெடுக்கின்றது. கடலை சீனாவுக்கும் சர்வதேச நாடுகளுக்கும் தாரை வார்க்க முனைகின்றது என வடமாகாண கடத்தொழிலாளர் இணைய பிரதிநிதி நாவண்ணா வர்ணகுலசிங்கம் இன்று வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு புதுசாக உருவாக்கப்பட்ட சட்டம் எந்த சங்கங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? உண்மையின்படி இந்த சட்டம் வந்து கடத்தொழில் நீதித்துறையால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் உங்களுக்கு சரியோ புளியோ அதை சகல சங்கங்களுக்கு, இப்போ யாழ் மாவட்டம் என்றால் வடமாகாணம் என்றால் வடமாகாணம் அல்லது இலங்கையில் உள்ள சகல சங்கங்களுக்கும் கொடுக்கணும். கொடுத்த அந்த சங்கங்கள் வந்து அதை வாசித்து பார்த்து சரி புளிய கதைக்கும். நீங்கள் அதை பற்றி அதையும் வெளிவிட இல்லை, அது இந்த சட்டத்தையும் வெளிவிட இல்லை, ஒன்றையும் வெளிவிட இல்லை. நீங்கள் இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு கூப்பிட்டு கதைச்சு சீனா போன்ற நாடுகளுக்கு கடலை விற்கிறதுக்கு வலிக்கிறீர்கள். நீங்கள் அப்படி விற்றா தானே நீங்கள் உங்களோட பொக்கெட் உங்களோட க கஜானாவோட நிரப்பலாம். இதைத்தான் முதல் இருந்த அரசாங்கமும் செய்தது. இதை நாங்கள் வாரம் செய்கிறோம் கிழிக்கிறோம்னு சொல்லி வந்தீர்கள். என்னத்தை கிழிச்ச நீங்கள்?
இல்லை இதுவரையில கிழிச்ச நீங்களும் திருப்பி திருப்பியும் சாமானுக்கு விலையேறி கொண்டு போகுது, அத்தியாவசிய சாமானுக்கு விலையேறி கொண்டு போகுது. அப்போ இது ஆட்ட ஆட்ட இது உங்களுடைய அரசாங்கத்தால் என்ன செய்ய முடியுது? ஒன்றுமே செய்கிறதுக்கு வக்கில்லை. அப்போ தயவு செய்து நாங்கள் இந்த புதிய சட்டத்தை கடத்தொழில் மக்கள், வட மாகாணத்தில் இருக்கிற கடத்தொழில் மக்கள் முற்று முழுதாக நாங்கள் அதை வெறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். இந்த சட்டம் எங்களுக்கு தேவையில்லை.
இந்தியாவில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் ஏர்டெல் மற்றும் ஜியோ நிறுவனங்கள் கைகோர்த்துள்ளன. இதன் மூலம் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் டிஜிட்டல் இணைப்பை மேம்படுத்துதல், ஆன்லைன் கல்வி, மருத்துவம் மற்றும் பேரிடர் நிவாரணம் ஆகியவற்றை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்தியா முழுவதும் செயற்கைக்கோள் இணைய சேவையை விரிவுபடுத்துவதை இந்த ஒப்பந்தங்கள் நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்பேஸ் எக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இந்தியாவில் சேவைகளை தொடங்க இலக்கு வைத்துள்ளது. ஆனால் ஒழுங்குமுறை தடைகள் அதன் வருகையை தாமதப்படுத்தியுள்ளன. இந்நிலையில் தற்போது ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கல் நிலவுவதாக நாசா தெரிவித்துள்ளது. ஏவுதளத்தில் இருந்த இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக SpaceX Dragon Crew ten திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டால் இலங்கை நேரப்படி நாளை காலை நான்கு ஐம்பத்தாறிற்கு விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட வாய்ப்புள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் கைது செய்யப்பட்ட அந்த நாட்டு முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ டுடெர்டே நெதர்லாந்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவரது இரத்த களரி போதைப்பொருளுக்கு எதிரான போரில் கொலை குழுக்களை மேற்பார்வையிட்ட குற்றச்சாட்டின் பேரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் காவலில் வைக்கப்பட்டார். செவ்வாயன்று மணிலாவில் டுடெர்டே கைது செய்யப்பட்டு தனியார் ஜெட் விமானத்தில் ரொட்டர்டேமிற்கு கொண்டு செல்லப்பட்டார். டுடெர்டே நீதிமன்றத்தின் கடலில் சரணடைந்தார் என்று அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வரும்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையத்தில் அவருக்கு மருத்துவ உதவி வழங்கப்பட்டது என்றும் நிலையான நடைமுறைகளுக்கு ஏற்ப மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் அறிக்கை கூறியது.